வணக்கம். tata குழுமத்திற்கு எதிராக கடந்த சில நாட்களாக நடந்து வரும் எதிர்ப்புகளை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். இது உலகளாவிய ஒரு பெரிய சூழ்ச்சியின் ஒரு பகுதியாகும். tata குழுமம் மிகவும் சக்தி வாய்ந்த நிறுவனமாக மாறி வருகிறது என்பதால் தான் அத்தகைய சூழ்ச்சிகள் நடக்கின்றன. tata குழுமம் பாதுகாப்பு துறையில் வலுவான நிறுவனமாக வளரத் தொடங்கியதால் தான் அவர்களின் எதிரிகளின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் ரஃபேல் போர் விமானங்களின் முக்கிய உடல் பாகம், அதாவது ஃபியூசலேஜ்கள் இனி டாட்டாவால் தயாரிக்கப்படும் என்று அறிய முடிகிறது. டசால்ட் ஏவியேஷன் மற்றும் tata அட்வான்ஸ்டு சிஸ்டம்ஸ் லிமிடெட் நிறுவனங்களுக்கு இடையே அது தொடர்பான நான்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளன. பிரான்சுக்கு வெளியே முதல் முறையாக ரஃபேல் போர் விமானங்களின் பாகங்கள் தயாரிக்கப்பட உள்ளன. இது நாட்டின் ஏரோஸ்பேஸ் துறை உற்பத்தி திறனை வலுப்படுத்துவதற்கும் உலகளாவிய விநியோக சங்கிலியை வலுப்படுத்துவதற்கும் ஒரு முக்கியமான முன்னேற்றமாக அமையும். இந்த ஒப்பந்தம் tata குழுமத்தின் உலகளாவிய வளர்ச்சிக்கு மிக முக்கியமானதாகும். ஏனென்றால் ஒரு இந்திய நிறுவனம் சர்வதேச பிராண்டாக மாறி வருகிறது என்பதை நாம் காண்கிறோம். tata அட்வான்ஸ்டு சிஸ்டம்ஸின் திறன்களில் நம்பிக்கை உள்ளது என்று டசால்ட் ஏவியேஷனின் தலைவர் மற்றும் சிஇஓ எரிக் டிராபியர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் நிதியாண்டில் முதலாவது ஃபியூசிலேஜ் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய திட்டத்தின்படி மாதத்திற்கு இரண்டு ஃபியூசிலேஜ்கள் தயாரிக்கப்படும். ஃபியூசிலேஜ் என்பது ஒரு விமானத்தின் மிக முக்கியமான பகுதிகளில் ஒன்று என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது விமானத்தின் முக்கிய உடல் பிரிவு என்று கூட சொல்லலாம். எனவே அது மிக முக்கியமான ஒப்பந்தம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் ஒரு இந்திய நிறுவனம் பிரெஞ்சு ரஃபேல் யுத்த விமானங்களின் மிக முக்கியமான உடல் பகுதியை தயாரிக்க ஒப்பந்தம் செய்கிறது. அது ஒரு மிகப்பெரிய சாதனையாகும். காரணம், india france இடையே உள்ள உறவு மிகவும் வலுவாகி வருகிறது என்பதற்கு இது ஒரு சான்றாகும். இல்லையென்றால் ஒருபோதும் இத்தகைய முடிவுகள் எடுக்கப்படாது. india மற்றும் பிரான்ஸ் இடையே மிகவும் நம்பிக்கையான வலுவான உறவு இருந்தால்தான் பிரான்சின் மிக முக்கியமான விமானமான ரஃபேல் போர் விமானங்களின் முக்கிய உடல் பாகத்தை தயாரிக்க ஒரு இந்திய நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் கிடைக்கும். இவையெல்லாம் தான் டாட்டாவிற்கு எதிராக பல்வேறு சதி திட்டங்கள் நடப்பதற்கு காரணமாகும். அந்த வழியில் tata ஒரு முக்கியமான சர்வதேச பிளேயராக மாறி வருகிறது. tata அட்வான்ஸ்டு சிஸ்டம்ஸ் லிமிடெட் பல நாடுகளுடன் ஒப்பந்தங்கள் செய்துள்ளது. உதாரணமாக பிரான்சுடன், அதேபோல் மொராக்கோவுடன் ஒரு ஒப்பந்தத்தில் tata குழுமம் கையெழுத்திட்டுள்ளது. அது மொராக்கோவின் ராயல் ஆயுதப்படைகளுக்கு வீல்ட் ஆர்ம் பிளாட்ஃபார்ம்ஸ் தயாரிப்பதற்கான ஒப்பந்தமாகும். அதைத் தொடர்ந்து மொராக்கோவில் tata குழுமம் உற்பத்தியை தொடங்குகிறது. இது இந்தியாவின் முதல் வெளிநாட்டு பாதுகாப்பு உற்பத்தி முயற்சி என்று அறியப்படுகிறது. மேலும் மொராக்கோவில் உள்ள அந்த திட்டம் இயல்பாகவே ஆப்பிரிக்க நாடுகளுக்கான ஏற்றுமதியை அதிகரிக்கவும் உதவும். இந்தியாவின் ஒரு நிறுவனம் ஒரு வெளிநாட்டில் ஆயுதங்கள் தயாரிப்பது தொடர்பான உற்பத்தியை தொடங்கப் போகிறது.
இது இயல்பாகவே ஆப்பிரிக்க பிராந்தியத்தில் இந்திய ஆயுதங்களின் ஏற்றுமதிக்கு மிகவும் உதவியாக இருக்கும். tata குழுமம் ஒரு உலகளாவிய செல்வாக்குள்ள நிறுவனமாக மாறி வருகிறது. அதோடு ஸ்பெயினின் ஏர்பஸுடன் இணைந்து இந்தியாவில் ஒரு தொழிற்சாலை நிறுவப்பட்டுள்ளது. அதுவும் tata குழுமத்தின் தலைமையிலேயே உள்ளது. அது குஜராத்தின் வடோதராவில் முதல் தனியார் ராணுவ விமான தொழிற்சாலையாக நிறுவப்படுகிறது. அந்த திட்டத்தின்படி சி டூ நைன் ஃபைவ் என்று அழைக்கப்படும் ராணுவ போக்குவரத்து விமானம் இங்கு தயாரிக்கப்படும். மிக முக்கியமான ஒரு ஒப்பந்தமாகும் அது. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் விமானம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் இங்கிருந்து வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா ஸ்பெயின் உறவு எவ்வளவு வலுவானது என்பதற்கான ஒரு சான்றாகும் இது. பிரான்சை போலவே ஸ்பெயினும் ஒரு ஐரோப்பிய நாடாகும். அது மட்டுமல்லாமல் பல கூட்டு முயற்சிகள் உலகளாவிய ஏரோஸ்பேஸ் நிறுவனங்களுடன் tata குழுமத்திற்கு உள்ளன. உதாரணமாக போயிங்குடன் இணைந்து பணியாற்றுகிறது tata குழுமம். tata போயிங் ஏரோஸ்பேஸ் லிமிடெட் என்ற கூட்டு முயற்சி நிறுவனம் ஹைதராபாத்தில் ஏஹெச் சிக்ஸ் ஃபோர் அப்பாச்சே ஹெலிகாப்டர்களின் உடல் பாகம் உற்பத்தி செய்கிறது. அது மிக முக்கியமான ஒரு ஒப்பந்தம் என்பதில் யாருக்கும் சந்தேகம் இருக்க வாய்ப்பில்லை. tata குழுமம் பாதுகாப்புத்துறை உற்பத்தியில் மிக வலுவாக கால் பதித்து வருகிறது தெளிவாகிறது இதன் மூலம். போயிங் ஒரு அமெரிக்க நிறுவனமாகும். அப்பாச்சே ஹெலிகாப்டர் மிகவும் பிரபலமான ஒரு ஹெலிகாப்டர் ஆகும். இந்தியாவிடமும் அந்த ஹெலிகாப்டர்கள் உள்ளன. அந்த ஹெலிகாப்டர்களின் உடல் பாகம் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படுகிறது. இப்போது Tata Lockheed Martin Aerostructures Limited என்ற நிறுவனத்தின் மூலம் லாக்ஹீட் மார்டினுடன் இணைந்து செயல்படுகிறது tata. அதன் மூலம் C one thirty J Super Hercules விமானத்தின் கூறுகள் தயாரிக்கப்படுகின்றன. tata சிகோர்சி ஏரோஸ்பேஸ் லிமிடெட் என்பது மற்றொரு நிறுவனமாகும். சிகோர்சி என்றால் லாக்ஹீட் மார்டின் நிறுவனத்தின் துணை நிறுவனமாகும். அந்த நிறுவனமும் டாடாவுடன் இணைந்து எஸ் நைன்டி டூ ஹெலிகாப்டர்களின் கேபின்களை தயாரிக்கிறது. அதேபோல் ஜெனரல் எலக்ட்ரிக்ஸ் என்ற அமெரிக்க நிறுவனத்துடனும் tata குழுமம் இணைந்து பணியாற்றுகிறது. அந்த நிறுவனம் முக்கியமாக என்ஜின் தயாரிப்பாளர் என்பது நமக்கு தெரியும். அந்த நிறுவனத்துடன் tata குழுமத்திற்கு மிகவும் மூலோபாய கூட்டு உள்ளது. அது முக்கியமாக என்ஜின் கூறுகளை தயாரிப்பதற்காக உள்ளதாகும். அவ்வாறு உலகின் முக்கிய நிறுவனங்களுடன் இணைந்து tata குழுமம் பாதுகாப்புத் துறையில் ஒரு சக்தி வாய்ந்த நிறுவனமாக மாறி வருகிறது. அதனால் தான் அவர்களை இலக்காக்கி பல குற்றச்சாட்டுகள் இப்போது வருகின்றன அல்லது பல காரணங்கள் கூறி புறக்கணிப்பு போன்ற விஷயங்கள் வெளியே வருகின்றன. எப்படியாயினும் tata நிறுவனம் இந்தியாவின் ஒரு பெருமையாக மாறி வருகிறது. என்றும் இந்தியாவின் பெருமையாகவே இருந்து வந்துள்ளது. ஜெய்ஹிந்த்.